திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானத்தத்தானன தானன தானத்தத்தானன தானன தானத்தத்தானன தானன தனதான. வேதத்திற் கேள்வியிலாதது போதத்திற் காண வொணாதது வீசத்திற் றூரமிலாதது கதியாளர் வீதித்துத் தேடரிதானது ஆதித்த காய வொணாதது வேகத்துத் தீயில் வெகாதது சுடர்கானம் வாதத்துக் கேயவியாதது காதத்திற் பூவியலானது வாசத்திற் பேரொளியானது மதுமூறு மாயத்துக் காயமதாசல தீதற்குத் தூரமதாகிய வாழ்வை சற்காரமதாயினி அருள்வாயே. காதத்துக் காயமதாகும தீதித்தித் தீதிது தீதன காதற்பட்டோதியுமே விடு கதி காணார் காணப்பட்டே கொடு நோய் கொடு வாதைப்பட்டே மதி தீதகலாமற்கெட்டே தடுமாறிட அடுவோனே. கோதை பித்தா ஒரு வேடுவர் ஊபை பெற்றே வன வேடுவர் கூடத்துக்கே குடியாய் வரும் முருகோனே.
கோதை பத்தாரொடு.
மாதவ சீலச்சித்தாதியர் சூழ்தரு கோலக்குற்றாலமுலாவிய பெருமாளே.